ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டில் ரொம்ப காமனாக இருக்கிற பாலக்கீரையை பற்றி தாங்க முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தோட்டத்துலையும் பக்கத்து சந்து மார்க்கெட்லையும் கிடைக்கிற இந்த Palak Keerai ஒரு சாதாரண கீரைன்னு நம்ம பலரும் நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த கீரை கொடுக்குற நன்மை கதை பார்த்தீங்கன்னா வாயடிச்சு போயிடுவீங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த கீரை கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், எவ்வளோ பயன்படுத்தணும், இது சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, யாரெல்லாம் பயன்படுத்தினா பக்க விளைவுகள் ஏற்படுன்றதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Palak Keerai அப்படின்னா என்ன தெரியுமா? Palak Keerai அப்படின்னா நம்ம ஊர்ல பல மாதிரி கீரை இருக்கும். அதுலயும் வைட்டமின், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிற கீரைனா அது Palak Keerai தான். இந்த கீரை உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், ரத்தத்துக்கு சத்து தரும், இம்யூனிட்டியை உயர்த்தும் ஒரு நல்ல கீரைன்னு சொல்லப்படுது. இதுல என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சொல்லணும்னா நம்மளோட ரத்தத்துக்கு வலிமையை தருது. ரத்தம் பாலக்கீரையில அயன் மிக அதிகமா இருக்கிறதால ஹீமோகுளோபின் குறைவை தடுக்குது. தலை சுற்றல், எப்பவுமே சோர்வா இருக்கிற இந்த மாதிரியான பிரச்சனைகளை குறைக்குது. முகம் மந்தமா நிறமா இருக்க பிரச்சனைகளை இது தவிர்க்குது. பெண்களுக்கு பீரியட்ல அதிகம் ரத்த இழப்பு ஏற்படுங்க. இவங்க எல்லாருமே பாலக்கீரையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. அந்த காலத்து பாட்டிங்க எல்லாருமே கீரை சாப்பிட்றா ரத்தம் நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் இதுதாங்க. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. நம்ம இப்போ ஃபோன், டிவி, லேப்டாப் எல்லாத்துலேயுமே நேரம் செலவச்சிட்டு இருக்கோம். அதனால நம்ம கண் ப்ராப்ளம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. பாலக்கீரையில லூட்டின், ஜியாக்சாந்தின் அப்படின்ற ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. இது ரெட்டினாவை பாதுகாக்கும். கண் உலர்ச்சி, மங்கலான பார்வை, இரவு பார்வை குறைவு, வயசு ஆக ஆக கேட்ராக்ட் இது எல்லாத்தையுமே இது குறைக்குதுங்க. எடை குறைக்க உதவியா இருக்கு. வயிறு கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா Palak Keerai ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி வேலை செய்யும். கலோரிஸை குறைக்குது, ஃபைபர் அதிகமா இருக்கு. இதனால சீக்கிரம் பசி எடுக்காது, ஓவர் ஈட்டிங்கை குறைக்க முடியும், டைஜஷன் சீராகும், கொழுப்பு கரைய ஆரம்பிக்கும். இதோட பொரியல், சூப், ஸ்மூத்தி எல்லாமே வெயிட் லாஸ் டயட்ல காமனா யூஸ் பண்ணிட்டு வர ஒரு கீரைனா அது Palak Keerai தாங்க. கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கீரைன்னு சொல்லலாம். பிரெக்னன்சில உமனுக்கு ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே தேவைங்க. Palak Keerai அதுக்கு சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். இதனால குழந்தையோட பிரெயின் மற்றும் ஸ்பைன் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே நல்லது நடக்கும். ரத்த குறைவு வராது, உடம்பு சோர்வு இல்லாம இருக்கும். இதனால வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த பாலக்கீரையை சாப்பிட்றது போதுமானது. இம்யூனிட்டியை கூட்டுது. நம்ம இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்றதுக்கு வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ ரொம்பவே தேவையானது. பாலக்கீரையில ரெண்டுமே அதிகமா இருக்குங்க. அதனால சளி, ஜலதோஷம், இன்ஃபெக்ஷன் இதெல்லாமே குறைஞ்சிரும்.
மலச்சிக்கலை சரி செய்யுது. பலருக்கு கான்ஸ்டிபேஷன் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. குடல்ல மூமெண்ட் ஸ்லோ ஆயிடும். Palak Keerai ஃபைபர் அதிகமா இருக்கிறதால இதை சாப்பிட்டோம் அப்படின்னா மோஷன் ஈஸியா வரும். வயிறு ப்ளோட்டிங் குறையும். ஆசிட் ப்ராப்ளம் எல்லாமே குறையுங்க. எலும்புகளுக்கு வலிமை அளிக்குது. வைட்டமின் கே, கால்சியம், மெக்னீசியம் இந்த மூணும் நல்ல காம்போ இந்த பாலக்கீரையில நிறையவே இருக்கு. எலும்பு பலவீனம், ஜாயிண்ட் பெயின், ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்ல பயன் அளிச்சிட்டு இருக்கு. ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. இதயத்துக்கு Palak Keerai ஒரு ப்ரொடெக்டிங் லேயர் மாதிரி வேலை செய்யுதுங்க. கொலஸ்ட்ராலை குறைக்குது, பிபியை கண்ட்ரோல்ல வச்சுக்குது, ஆர்டரிஸ் ஹெல்த்தியா இருக்கும், இதய நோய் சான்ஸ் எல்லாமே குறைஞ்சிரும், ஸ்கின்னை க்ளோ க்ளோ ஆக்குது. Palak Keerai ஜூஸ் குடிச்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியுங்க. ஸ்கின் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்மூத்தாக இருக்கும். வைட்டமின் சி கொலாஜனை உருவாக்கும். வைட்டமின் ஏ ஸ்கின்னை ரிப்பேர் செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த பாலக்கீரையை நீங்கள் குடிக்கலாம். ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. ஹேர் ஃபால் உள்ளவங்களுக்கு Palak Keerai ஒரு நேச்சுரல் மெடிசன் மாதிரி வேலை செய்யும். அயன் மற்றும் விட்டமின் இது ரூட்ஸ்க்கு சத்து. இதனால ஹேர் தின்னிங் குறையுங்க. எப்படி சாப்பிடணும் தெரியுமா? Palak Keerai எந்த மாதிரிலாம் சாப்பிட்டாலும் சத்துண்டுங்க. ஆனா சில மெத்தட்ஸ் தான் பெஸ்ட்னு சொல்லப்படுது. Palak Keerai கூட்டு, Palak Keerai மசியல், தாளிப்பு, சாம்பார்ல சேர்க்கிறது, சூப், முட்டையோட மிக்ஸ் பண்ணினா டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். தோசை பேட்டர்ல சேர்த்தா குழந்தைங்க ஈஸியா சாப்பிடுவாங்க. ஸ்மூத்தி வாரத்துல ஒரு முறை குடிக்கலாம். முக்கியம் என்னன்னா கீரை நிறைய நேரம் காய்ச்சினா சத்து குறையும். அதனால வேக வைக்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எட்டு மாதமான குழந்தைகளுக்கு Palak Keerai பேஸ்டா கொடுக்கலாம். ரைஸோட மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கான்ஸ்டிபேஷன் இருந்தா ரொம்பவே நல்லது. நம்ம எல்லாருக்கும் ஒரு சில மித்து இருக்கு, கீரை ரத்தத்துக்கு கேடு செய்யுது அப்படின்னு. ஆனா அது தப்புங்க. நன்றா வேக வச்சா நல்லது மட்டும்தான். முட்டையோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் சேர்த்தா அயன் மற்றும் புரோட்டீன் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். கால்சியம் பாடி அப்சர்வ் ஆகாது. இது ஒரு மித்துங்க. டெய்லி எக்ஸஸ் இன்டேக் தான் ரொம்பவே நல்லது. இந்த Palak Keerai ஒரு சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, ஆக்சலேட் அதிகமாக இருக்கிறதால கிட்னி ஸ்டோன் வர வாய்ப்பு இருக்கு. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ளோட்டிங், கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கவனமா இருக்கணுங்க. தினசரி பெரியவங்க வாரத்துல மூணுல இருந்து நாலு தடவை எடுத்துக்கலாம். குழந்தைங்க மூணு முறை எடுத்துக்கலாம். தைராய்டு, கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க வாரம் ஒரு முறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. Palak Keerai ஒரு சிம்பிள் கீரை இல்லை, நம்ம உடம்புக்கு energy, immunity, blood strength, skin glow, hair health எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் மல்டி விட்டமின் தான். சரியான அளவில் சரியான விதமாக சாப்பிட்டா உடம்பு ஃபுல்லாக டியூன் ஆகிடும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களை எத்தனை பேர் Palak Keerai ஜூஸ் குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.